கீழானூரில் ஒயின் ஷாப்பில் வந்து ஸ்டிக்கர் வச்ச பாட்டில் வந்து எல்லாருமே சுத்தம் பண்ணி இடத்த சுத்தம் பண்ண சொல்லி கவர்மெண்ட்டில் ஆர்டர் போட்டாங்க. ஒரு ஸ்டிக்கருக்கு வந்து பத்து ரூபா மணிக்கு கொடுத்தாங்க. அந்த பாட்டில் எடுத்துமே நான் எதுவும் ஒயின் ஷாப்பில் கொடுத்தா நான் பாட்டில் வாங்க மாட்டேன், வெளியே போடான்னு சொல்லிட்டு அந்த காசெல்லாம் பாட்டிலெலாம் பிடிங்கி வச்சிடறானுங்க. அதனால் நான் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தா கலெக்டர்னா ஒரு கைட்டுருவாரா, நாங்களாம் வந்து எங்களுக்கு எல்லா விஷயமே தெரியும் ஆன்னு சொல்லிட்டு எட்டி எட்டி வச்சானுங்க. நான் சரி நான் எதுவும் பேசிக்கல. அதோட நான் நாளைக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு நான் மனு கொடுப்பேன். அதை நீ எத்தனை மனு கொடுத்தாலும் எங்ககிட்ட செல்லாதடா, நீ என்னடா பண்ண முடியும் ஆனாங்க. அதில் ப ஃபஸ்ட்டு ப பண்ணது யாருன்னா பயணி, ரெண்டாவது சத்யா, இவங்க மூணு பேரும் சேர்ந்து கையிலோத்திலேருந்து ஒரு தலைவர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவரும் பார்ட்னர் ஆகிறாரு. மூணு பேரும் குடிச்சிட்டு ஒரு ஆளை போட்டு இவங்க போட்டு ஒரு ஆளை போட்டு இது போல் ஏடா கூடமாக பண்ணுறானுங்க. நாங்கள் போனாக்கா என்ன பண்ணுறாங்க, அசிங்க அசிங்கமாக கேட்குறாங்க. அதனால் ஒரு வாரமாக நான் பாட்டில் பொறுக்கி வச்சுக்கிறேன், இப்போ வச்சுக்கிறேன். இப்போ கலெக்டர் ஆஃபீஸுக்கு தான் நிற்கிறேன் மூணு பாட்டில். அது வந்து உள்ளே வந்து அசிங்கமாக போடுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு நீ கலெக்டர் ஆஃபீஸுக்கு போடுறிய ஆன்னு சொல்லிட்டு மூலக்காரில் வந்து மடிக்க நீ என்ன பண்ணுமா பண்ணிடா, என்னை ஒன்று அசிங்க கூட பார்க்க முடியாது. ஆ கலெக்டர்கிட்ட கொடுத்தா கலெக்டர் ஒரு ஒரு ஆள், நீ ஒரு ஆள், நீ எல்லாம் வந்து என்னை வந்து எதுவும் அசிங்க கூட பார்க்க முடியாது. ஒரு மாதிரியாக பேசிட்டான் கலெக்டரை பற்றி. எனக்கு கோவம் ஜாஸ்தியாக வந்துச்சு. நான் நேர்மைக்கு பாடுபடுறேன். நான் வந்து அதாவது கீழே உழுது போன பாட்டிலுங்களை சுத்தம் பண்ணி எடுத்து போய் நான் என் பொழப்பு அதே தான். அதனால் நான் அது போல் பண்ணின்னு இருக்கிறேன் சார். அதை பண்ணாக்கா என்னை வந்து யார் யாருக்கிட்டே சொல்லி அவங்க உள்ள ஒயின் ஷாப்புக்கு வர பசங்க கிட்டலாம் சொல்லி பாட்டில் ஊற்றி என்னை அடிக்கிறதுக்கு வராருங்க. காலைல நான் பாட்டில் பொறுக்க போனால் நீ எந்த ஊர்றான்னு கேட்டானுங்க. இது போல் நான் கீழான்னு வரேன், மற்ற பாட்டில் பொறுக்க வரமாட்டேன், உன்னை கொன்னுடுவேன், இது போலலாம் பண்ணுறானுங்க சார். அதனால் நான் கலெக்டர்கிட்ட என்றைக்கு நான் கொடுப்பேன் மனுவை, நீ என்ன பண்ணுறே பண்ணுறா. ஆனால்
சரிங்க, நீங்க ஏற்கனவே பாட்டில் அது மாதிரி கொடுத்து காசு வாங்குங்க.
ஆ வாங்கிக்கிறேன். வாங்காதில்லை இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நான் சம்பாதிச்சேன். உண்மை சொல்கிறேன் நான், ஒருத்தரை போலலாம் மறப்பில்லை. எனக்கு வந்து நான் ஏழு பசங்க, ஏழு பசங்களுக்காக காப்பாற்றுற குடும்பம் எனக்கு அதான். இப்போ அந்த செலவு தான் எனக்கு. அது இருந்தால் தான் நான் படிக்க முடியும். இப்போ இந்த ஒரு வாரமாக என் பசங்களுக்கு ஸ்கூல் படிக்கிறதுக்கும் காசு கொடுக்க முடியல. இந்த பாட்டில் பொறி போட்டு தான் நான் காசு கொடுப்பேன். இந்த பாட்டில் பொறி போட்டு தான் நான் வீட்டுக்கு அரிசி பருப்பெல்லாம் வாங்கி போடுவேன். என் குழந்தை குட்டிக்கு அதால் தான் இருக்குது. எனக்கு எந்த வேலையுமே தெரியாது.
என்ன சொல்றாங்க? நீங்க எடுத்துன்னு போன பாட்டில் எடுத்துன்னு.
இல்ல, இதுக்கு முன்னாடி என்ன தொழில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி?
இதுக்கு முன்ன வந்து நான் கூலி வேலை செஞ்சிருந்தேன் சார் நான். அப்போ இப்போ வந்து கவர்மெண்ட்டில் வந்து சொல்ல சொல்ல சரி தான் ஒரு பத்து பாட்டில் பொறுக்குன்னா கூட நம்மளுக்கு நூறுரூபா இருக்குது. அப்போ படி அடிச்சு வரும். அது போல் பருப்பு கிருப்பு இதெல்லாம் வாங்கி போட்டு வீட்டில் குடும்பத்தை பார்க்குறேன். அப்புறமா வரவங்க போகிறவங்களாம் நான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தேன். இப்போ இந்த ரெண்டு வாரமாக வந்து அசிங்கம் வச்சுட்டானுங்க, பாட்டில் வாங்க கூட.
இல்ல, இப்போ முன்னாடி நீங்க என்ன வேலை பார்த்தீங்க, இப்போ என்ன வேலை பார்க்குறீங்க, இந்த வேலையில எவ்வளவு வருமானம் இருக்கு?
இந்த அதாவது முன்ன பார்த்த வந்து கூலி வேலை செஞ்சிருந்தேன். ஏதோ ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி கூப்பிடுவாங்க, ரெண்டு நாளைக்கு போனால் அந்த துட்டு சேர்த்து வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக செலவு பண்ணியிருந்தேன். இப்போ வந்து டெய்லி போகிறதுனால ஆரம்பிச்சு போகிறதுனால ஒரு நாளைக்கு இரநூறுபா கிடைக்கும், முந்நூறுரூவா கிடைக்கும். அதனால் நான் அதை வச்சு அப்படியே கால் தோட்டின்னு டெம்பாக இருந்தேன். பரவாயில்ல, நம்ம கவர்மெண்ட் நம்மளுக்கு ஒரு வழி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அதே போல் எனக்கும் அந்த பாட்டிலை பற்றி பத்து ரூபா வருதுன்னு நான் ஆசைப்படல. நாலு பேர் காலில் பதியக்கூடாது, நடுவு நடுறவங்க நத்த நாற்று பறிக்கிறவங்க எல்லாம் வேதனை படுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாள் சொல்லியிருந்தாங்க. அத்தை நான் பார்த்தேன். அப்படி எனக்கு அந்த இந்த வேலை நம்ம விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்டினியூ இதில் இறங்கிட்டேன். எனக்கு பொழப்பே இதான் சார். இதோட என்னை வந்து ஒரு வழி பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது சார். கலெக்டரை பற்றி அசிங்க அசிங்கமாக கேட்டுக்கிறேன் சார். அதுக்கு ஒரு வழி சொல்லுங்கள் சார்.